நம்மளோட பிறந்த நாள் அன்னைக்கு நாம் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். நம்ம கிட்ட இருக்கிற சாக்லேட்டு, கேக்கு எல்லாத்தையும் வாரி வாரி நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோருக்கும் கொடுத்து சந்தோஷப்படுவோம். சாதாரண மனிதனோட பிறந்த நாள் அன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா கடவுள் நம்ம சொல்லவா வேண்டும்? முருகப்பெருமான் சும்மாவே வாரி வாரி கொடுக்கிற தெய்வம். அவர்தான் அவதரித்த நாளான வைகாசி விசாகம் அன்னைக்கு வேண்டுபவருக்கு வேண்டும் வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பது மறுக்க முடியாத உண்மை. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, கடனால நொந்து போனவங்க, வாழ்க்கையில மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, செல்வம் வளம் கிடைக்க, கல்வி வளம் பெருக, இப்படி எல்லாவற்றையும் முருகப்பெருமான் அவதரித்த நாளான வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டால் நீங்கள் நினைத்த அனைத்துமே நிறைவேற்றி வைப்பார் முருகப்பெருமான். வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது மிக மிக விசேஷமான ஒன்று. இல்லை எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த வருஷம் வைகாசி விசாகம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை வருது. எட்டாம் தேதி பகல் ரெண்டு மணி பத்து நிமிடத்தில் துவங்கி ஜூன் மா ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நாலு மணி நாற்பது நிமிஷம் வரை விசாக நட்சத்திரம் இருக்கு. ஜூன் பத்தாம் தேதி பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துக்கு தான் பௌர்ணமி திதி தொடங்குது. இதனால ஜூன் ஒன்பதாம் தேதி முழுவதும் வைகாசி விசாகம் நட்சத்திரம் இருக்கு. எனவே அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க விரதம், வழிபாடு, பூஜைகள் அனைத்துமே முழுவதும் கடைபிடிக்கலாம். முருகப்பெருமானுடைய ஆறு எழுத்து மந்திரமான ஓம் சரவண பவா, ஓம் முருகா இது போல சொல்லலாம். தெரிஞ்சவங்க திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இது போல படிக்கலாம். அசுரனை தன் அன்பால ஆட்கொண்ட அழகன்தான் முருகன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். கைகூப்பி அழைக்கும் பக்தர்கள் அனைவரிடமும் கந்தன் வருவான். ஓம் சரவண பவா.